ஒரு மனிதனோட இதயம் எவ்வளவு உறுதியானது தெரியுமா? நம்ம இதயத்தோட உந்துதிறன் வியக்க வைக்கிற அளவில் இருக்குங்க. அதாவது உள்ள துடிச்சிட்டு இருக்கிற இதயத்தை எடுத்து நீங்கள் ஒரு ரூமில் வச்சிங்க அப்படின்னா அந்த ரூமோட 30 அடி நீளத்துக்கு ரத்தத்தை பீச்சு அடிக்க முடியுமாங்க. இந்த அளவு சக்தி வாய்ந்த இதயமானது ஒவ்வொரு நாளும் சுமார் 1,00,000 முறை துடிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நிமிஷமும் 1.5 கேலன், அதாவது 5.5 லிட்டர் ரத்தத்தை உந்தி தள்ளுதாங்க. சராசரியாக ஒரு வருஷத்துக்கு ஒருத்தரோட இதயம் 6,70,000 கேலன், அதாவது 25,36,200 லிட்டர் ரத்தத்தை உந்தி தள்ளுதாங்க. ஒருத்தரோட இதயம் ஒரு வருஷத்துக்கு உந்தி தள்ளக்கூடிய ரத்தத்தை வச்சு ஒலிம்பிக் போட்டிகளை உருவாக்கக்கூடிய நீச்சல் குளங்களையே நிரப்ப முடியுமா? ஒரு மனிதனோட இதயம் தன்னோட வாழ்நாளில் சராசரி 5.8 கோடி லிட்டர் ரத்தத்தை உந்தி தள்ளுதாங்க. இந்த ரத்தத்தை வச்சு 305 அடி உயரமாக இருக்கிற அமெரிக்காவோட சுதந்திர தேவி சிலையவே 10 முறைக்கு மேலே முழுவதுமாக நிரப்ப முடியுமா? நம்ம இதயம் ஒரு நாளைக்கு வெளிப்படுத்துகிற உந்து விசையை வச்சு ஒரு பெரிய அளவிலான ட்ரக்கை ஒவ்வொரு நாளும் 30 கிலோமீட்டர் டிரைவ் பண்ண முடியுமாங்க. இந்த அளவு வலிமையான இதயத்தை பாதுகாக்க குறைவான கொழுப்பு உள்ள உணவுப் பொருட்கள், மீன்கள், பழங்கள், காய்கறிகள் மற்றும் நார்ச்சத்து அடங்கிய உணவுகளை உங்களோட உணவு முறைகளில் சேர்த்துக்கோங்க.